தோழர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு செய்தி பார்த்தேன். என்ன செய்தின்னா, ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. அதாவது கடலோர பகுதியில வாழக்கூடிய மக்கள் திடீர்னு புதிதாக யாராவது உங்க பகுதிக்கு யாராவது வந்தாங்களாக்க உடனே காவல் நிலையம் சென்று அங்க வந்து காவலர்களிடம் புகார் செய்யுங்க என்று ஒரு அறிவிப்பு வந்தது. அதாவது அது மட்டும் இல்லை, மத்திய தொழில்துறை மூலமாக சைக்கிள் பேரணி நடத்துவாங்க. அவங்க கூடயும் உங்களால் முடிந்தால் போய் அந்த பேரணியிலையும் கலந்துக்கிட்டு அவங்களையும் வரவேற்பு கொடுங்க என்று சொல்லி அறிவிப்பு வந்தது. அதாவது கடலோர படை மூலமாக உங்களுக்கு வந்து அச்சுறுத்தல்கள் இருக்கு, சமூக விரோதிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால எல்லாரும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லி கடலோர பகுதி வாழ் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. ஏன் இந்த அறிவிப்பை பார்த்தோன்னே எனக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது, வியப்பாவும் இருந்தது. என்னடா அது திடீர்னு இவங்களாம் இந்த அறிவிப்பு விடுறாங்களே என்று சொல்லி ஒரு வியப்பு இருந்தது. ஏன் அந்த வியப்பு என்றால், இந்த அறிவிப்பை வந்து ஒன்றிய அரசாங்கம் மூடி விட்டு இருந்தாக்க எனக்கு வியப்பு வந்திருக்காது. ஏன்னா அவங்க வந்துட்டு பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசாங்கத்தை சேர்ந்த அரசு அதிகாரிகள் modi யோ சம்பந்தப்பட்ட அதை மத்திய தொழில்துறை அமைச்சகம் வெளியிட்டு இருந்தாக்க கூட நமக்கு இந்த வியப்பு வந்திருக்காது. ஏன் தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அமைச்சர்கள் எச்சரிக்கையாக இருங்க என்று சொல்லியிருந்தாக்க கூட நமக்கு வந்து இந்த ஆச்சரியம் வராது. தமிழ்நாடு காவல்துறை சொல்லியிருந்தாக்கா, காவல்துறையோ அல்லது உளவுத்துறையோ சொல்லியிருந்தாக்கா கூட இது இந்த அச்சம் வராது. சொன்னது யாரு என்றால், அவரு சிகரெட் இப்படி தூக்கி பிடிச்சி போட்டு இப்படி வச்சா தேட்டரே அதிரும் இல்ல. அதை பார்த்து தானே இந்த இளைஞர்கள்லாம் வந்து சிகரெட் பிடிக்கவே கத்துக்கிட்டாங்க. நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து குடிகாரர்களாக இன்னைக்கு நாட்டுல இருக்கிறாங்கனாக்கா அதுக்கு காரணம் நம்ம சூப்பர் ஸ்டார் தானே. புகைப்பிடிக்கும் இளைஞர்களாக இருக்கிறாங்கனாக்க எப்படி ஒரு ஒழுக்கத்தை நம்ம இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இப்படியாப்பட்ட பாடி லாங்குவேஜ் ஸ்டைலை வச்சுதான் அவர் வந்து முதலீடாவே போட்டு அதை வந்து பணமாக்கிட்டு இருக்காரு. நம்முடைய தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னாரு. அதனாலதான் என்ன திடீர்னு இவரெல்லாம் அரசியல்வாதி மாதிரி வந்து பாதுகாப்பா இருங்க, எச்சரிக்கையா இருங்க என்று சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு வியப்பு வந்துருச்சு. இவர் வந்துட்டு சென்னையில பெரும் வெள்ளம் வந்தப்ப கூட அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே. கொரோனாவில மக்கள் வந்துட்டு பசியும் பட்னியுமா சாப்பாடு அடுத்த வேலை சோத்துக்க வழி இல்லாம இருக்கும்போது கூட அது குறித்து ஒரு வார்த்தையும் பேசல, மக்களுக்கு ஒரு நன்மையும் செய்யல, ஒரு உதவியும் செய்யல, ஒரு பேரிடர் நிவாரண நிதியும் செய்யல. இவர் ஏன் இந்த நேரத்துல பேச வேண்டியது இருக்கு, ஏன் இதை சொல்ல வேண்டியது இருக்கு என்று பார்த்து அது அந்த ஒரு கேள்விக்குறி வந்தது. ஏன்னு பார்த்தா அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து அவர் படம் ஒவ்வொரு முறையும் படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் அரசியல் செய்திகளை வந்து வெளியிடுவார். இப்ப 2 ஆண்டுகள் கொரோனா பீரியட்ல தான் இனிமேல் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொல்லி அவர் அரசியலுக்கு வரத்துக்கு மூட்டுக்கட்டை வச்சாரு. இனிமே அரசியலுக்கு வரமாட்டேன், நான் வந்துட்டு திரைப்படத்துறையில மட்டும்தான் இருப்பேன், எனக்கு வயசாகி போயிடுச்சு, ரெண்டாவது வந்து உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி அந்த அரசியல் பேச்சுக்கு ஒரு முட்டுக்கட்டை வச்சிட்டாரு. அதனால இனிமே அரசியல் பத்தி அவரால் பேச முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, இப்படி பொது மக்கள் மீது அக்கறை உள்ளது போல இப்படி வேணா அவருடைய படம் கூலி படம் வந்து வெளியிட போறாங்க. அந்த கூலி பட ப்ரொடியூசர்ஸ் வந்து அவருக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அசைன்மெண்ட் என்னன்னாக்க, இந்த படத்தை ஏறக்குறைய 1000 கோடிகளுக்கு முதலீடு செய்யறதுக்கு விநியோகம் பண்ணியாகணும், அதனால அதற்குண்டான வேலையை நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் செஞ்சு கொடுக்கணும் என்ற அந்த அசைன்மெண்ட்னால இவர் பேசிட்டு இருக்கிறாரு. மக்கள் மீது அக்கறை கொண்டு அவர் பேசுபவர் அல்ல. இத நான் சொல்லல, மூத்த பத்திரிகையாளர் அவரை குறித்து என்ன சொல்றாருன்னு மட்டும் கேளுங்க. உண்மையிலே எனக்கு ஷாக் ஆகுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவர் இது வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு செயல்பாடுகளும் செஞ்சதில்லை. அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு. ஏறக்குறைய ஒரு படங்களுக்கு 250 கோடி 300 கோடி இப்படி படம் வாங்குறவரு எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களும் செஞ்சதில்லை. மக்கள் நலத்திட்டங்கள் செய்யறது கூட இருக்கட்டும், அவர் ரசிகர்களுக்கே எதுவும் செய்யல, அவர் திரைத்துறை சார்ந்தவர்களுக்கே கூட எதுவுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை. அதனால அவர் வந்து ஏதாவது ஒண்ணு பேசுறாருனாக்க அவருடைய சுயநலத்துக்காக அவருடைய படத்தை எப்படி மார்க்கெட்டிங் பண்றது, அதை எப்படி ட்ரெண்டிங்ல வச்சுக்கிறது என்பதற்காகத்தான் அவர் எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் அது ஏன் பேசுறாருன்ற அந்த உள்ள இருந்த அந்த புரிதலுக்கு தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. அதை ரொம்ப தெளிவா மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா அவர் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்கிறாருன்னு நீங்களே பாருங்க.
இல்லம்மா, ரஜினியை பொறுத்தவரை ரஜினி தமிழ்நாட்டின் சாபக்கேடு.
என்ன சார் இப்படி
சாபக்கேடுனா மிகப்பெரிய சாபக்கேடு. 1% கூட பொதுநலமே இல்லாத ஒரு நபரை அடையாளம் காட்டுன்னு சொன்னா அது ரஜினிகாந்த்.
பார்த்தீங்களா, 1% கூட பொது நலமே இல்லாத ஒரு நபரை அடையாளம் காட்டணும்னாக்க அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தான் காட்ட முடியும் என்று சொல்லி நம்ம மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரஜினிகாந்த் வந்து இந்த வார்த்தை கேட்டோன்னு எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. உண்மையிலேயே ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டின் சாபக்கேடு என்று சொல்லியிருக்காரு. ஷாக் ஆகிறதுக்கு ஒண்ணும் இல்லை உண்மையிலேயே அது. ஏன்னா இவ்வளோ பெரிய புகழின் உச்சத்தில் இருக்கிற அந்த நடிகர் வந்து அவர் சொல்ற பாயிண்ட்லாம் கேட்கும்போது ஷாக் ஆகுது. ஏன்னா அந்த அவங்க கட்டடத்துக்குள்ள அந்த அவங்களுடைய வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தானே தெரியும். அதை கேட்கும்போது ஷாக் ஆகுது. நம்ம ஒரு அரசியல் பார்வையாளராக அவர் வந்து இன்னும் பொதுநலன் சார்ந்து எது ஒன்றும் செய்யவும் இல்லை, எது ஒன்றும் சிந்திக்கவும் இல்லை. மக்களுக்கோ ரசிகர்களுக்கோ அல்லது திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கோ அவர் எது ஒன்றும் செய்வதாக செய்தியும் இல்லை, எந்த ஒரு தகவலும் இல்லை. அதனால அவர் உண்மையிலேயே வந்துட்டு தமிழ்நாட்டின் சாபக்கேடாகத்தான் அவர் இருக்காரு. எப்ப அவர் எதை பத்தி எந்த இடத்துக்கு போனாலும் வந்தாலும் அதுல ஒரு அவருக்கு சுயநலம் கலந்திருக்கும். அதை தான் தமிழா தமிழ் பாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் வந்துட்டு modi யை பார்க்க போனாலும் அவருடைய வருமான வரியில இருந்து அவர் எப்படி அதுல இருந்து வெளியே வர்றது, அதை எப்படி கட்டாம இருக்கிறது, எப்படி அந்த வரியை குறைக்கிறது, இந்த மாதிரி திங்கிங்ல தான் பிரதமர் modi யும் பார்க்க போவாரு. அவங்களும் வந்துட்டு ரஜினியை வச்சு எப்படி வந்து அவங்க கட்சிக்கு மார்க்கெட்டிங் பண்றது, அதை வச்சு எப்படி ஓட்டு அரசியல், அதை வந்து ரஜினி வச்சு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணி ஓட்டு அரசியலை அவங்க கட்சிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்ற திங்கிங்ல, இந்த சுயநலத்தோட திங்கிங்ல தான் ரஜினி சார் எப்பயுமே இருப்பாரு அப்படிங்கிறது தான் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களுடைய நிலைப்பாடு. அதுல வந்து நிறைய அவர் வந்து பட்டியல் போட்டிருக்காரு. நம்ம இவரு வந்துட்டு இன்னைக்கு திடீர்னு வந்து மக்களை இது, ஏன்னா அவரு தொடர்ந்து மக்களை பத்தி பேசிக்கிட்டு அவங்களுக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சிட்டு இருந்தாக்க இவர் இப்படி ஒரு அறிக்கை கொடுக்கறத பத்தி நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இது வரைக்கும் எதுவுமே மக்களை பத்தி எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம ஏதாவது கேள்வி கேட்டா கேட்கறாங்களேன்றதுக்காக ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு வரீங்க, எதுக்கு வந்திருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கேன் அப்படின்ட்டு கேட்கறாங்களேன்றதுக்காக ஏதோ ஒண்ணு சொல்லுவாரே ஒழிய, இவரா தானாக முன் வந்து மக்கள் மீது அக்கறை வைத்து நம்பிக்கை அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படியே மக்கள் மீது வேணும், ரசிகர்கள் மீது அவங்க வீட்டுக்கு போன பார்க்க போற ரசிகர்களை கூட வரவேற்று உட்கார்ந்தே அவங்களுக்கு என்ன வேணும் எது வேணும்னு செய்யாதவர் தான் அவரு. அவங்க வீட்டு அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பார்க்க போனவங்க வந்துட்டு வெளியவே நின்று கேட்டை பூட்டிட்டாங்க, வெளியவே நின்று கத்திட்டு இருந்தாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்குதுன்ட்டு அவர் வீட்டு பக்கத்துல அக்கம் பக்கத்துல வசிக்கிறவங்க வந்து போலீஸ்ல புகார் கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உங்களை ரசிகர்கள் பார்க்க வந்தாக்கா உங்க கேட்டை திறந்து விடுங்க, ஏன் வெளியே நின்று சத்தம் போடுற மாதிரி வச்சிட்டு இருக்கீங்க, கேட்டை திறந்து உங்க வீட்டுல உட்கார வச்சு நீங்க வந்து அவங்கள வந்து சந்திக்கலாம்ல, எதுக்கு அவங்க வந்து வெளியே நின்று சத்தம் போடுற மாதிரி வைக்கிறீங்கன்னு சொல்லி அவங்க வீட்டு ஏரியாவுல இருக்கிறவங்களாம் போலீஸ்க்கு புகார் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த க்ரௌடை கட்டுப்படுத்துற அளவுக்கு தான் அவர் வந்து ரசிகர்களையே வச்சிருந்தாரு. அப்படின்னும் போது இந்த ரசிகர்கள் தான் கொஞ்சம் யோசிக்கணும், நமக்காக எதையுமே செய்யாது. அவர் திரைப்படத்துல நடிக்கிறதுல அவர் பிசினஸா பாக்குறாரு. அவரு வந்து ஸ்டைலா பேசுறது, நடனம் ஆடுறது, எல்லாமே வந்து அவருக்கு ஒரு ஸ்டைல், பாடி லாங்குவேஜ் எல்லாமே அவருக்கு வந்து பணமாகுது. அதனால அவர் ஸ்டைல் காட்டுறாரு. நீங்க ரசிகர்கள் ரசிகரத்தோட விட்டுறணும். அவரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டுட்டு போறதுதான் இங்க பிரச்சனையாவே இருக்கு. முதல்வர்களை வந்துட்டு எப்பயுமே வந்து தமிழ்நாடு வந்து திரையில தேடாம மக்களோட மக்களா யார் இருக்காங்க, மக்களுக்காக என்ன செய்யறாங்க என்று மக்கள் என்னைக்கு வந்து இந்த ரசிகர்கள்ன்றவங்க என்னைக்கு வந்து சிந்திச்சு மக்களுக்கான அரசியல்வாதிகளை மக்கள் கிட்ட தான் தேடணும். யார் ஒருத்தர் களத்துல போராட்ட களத்துல நிரந்தரமா இருக்காங்களோ, மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்களோ, மக்களுக்காக போராடுறாங்களோ, அதுல ஒருத்தர் தலைவரா நம்ம தேர்வு செஞ்சுட்டு போயிடலாம். தலைவர்களை போய் திரைத்துறையில தேடணும்னு அவசியம் இல்லை. திடீர்னு சூப்பர் ஸ்டார் வந்து இந்த அறிக்கை கொடுத்ததும் இந்த கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக வேண்டி அந்த மார்க்கெட்டிங்கை வந்து இதை வச்சு பில்டப் பண்றதுக்காக வேண்டி ஏதோ ஒரு விதத்துல அவருடைய புகழை வந்து மக்களை வச்சு அவர் புகழை மேலும் மேலும் கூட்டிக்கிறாரு. அவரை வச்சு அவரை வந்துட்டு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதை வச்சு அவர் சம்பாதிச்சுட்டே இருக்காரு. மொத்தத்துல அவர் வந்து சம்பாதிக்கணும், அது மட்டும்தான் அவருடைய நோக்கமா இருக்குது. இந்த காணொலியை பாக்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.